வணக்கம், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் ஈஷா யோகா சென்டரில் நான் இங்கே ஒரு தன்னார்வலராக இருக்கிறேன். இப்போ இங்கே பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் நடந்துட்டுருக்குது. ரொம்ப விமரிசையாக அந்த பொங்கல் கொண்டாட்டங்கள் நடந்துட்டுருக்குது. இது பல வருஷங்களாக பார்த்தீங்கன்னா ஆதியோகி முன்னிலையில் இப்படி பொங்கல் கொண்டாட்டம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த பொங்கல் கொண்டாட்டங்களை பார்த்தீங்கன்னா பல நாட்டிலேருந்து வந்தவங்க, பல்வேறு கலாச்சாரத்தில் உள்ளவங்க, பல்வேறு மொழி பேசுகிறவங்க எல்லாருமே சேர்ந்து இங்கே ஒன்றா பொங்கல் வைக்கிறது இது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப கொண்டாட்டமாக உற்சாகமாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நாட்டு மாடுகள்லாம் பார்த்துருப்பீங்க, கண்காட்சி இங்கே வச்சுருக்குறோம். ஈஷா கோசாலையில் நம்ம பாரம்பரியத்தில் இருக்கிற நாட்டு மாடுகளை பாதுகாக்கிற விதமாக ஒரு 750 மாடுகள் கிட்ட நம்ம பராமரித்து வளர்த்து வந்துட்டுருக்குறோம். இந்த ஈஷா கோசாலையில் உள்ள நாட்டு மாடுகளை இங்கே கண்காட்சிக்காக இன்னைக்கு பார்வையாளர்களுக்கு பார்க்கறதுக்காக வச்சுருக்கிறோம். நிறைய பேர் அவங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே இந்த நாட்டு மாடுகளை காமிச்சிட்ருக்குறாங்க. இங்கே எல்லாரும் சேர்ந்து ஒரு 60 பானையில் பொங்கல் வைக்கிறோம். இது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டமாக எல்லா வருஷமும் இருக்குது.
Namaskaram, it's me Kaushiki. I'm from Prayagraj, Uttar Pradesh, and I came here for Sadhana Pada, and this is my first time here celebrating Pongal, and I love everything about here and culture. And you see now you were there like Pongal, Pongal, <laughs> and it's like yeah, you just came and everything here, like music, dance, making Pongal with everyone, and yeah, I just love every bit of it. Yeah. So, namaskaram.
Namaskaram. My name is Yael. I'm from Israel. I'm here in Isha for a long program, and I'm experiencing this holiday for my first time, and this is great. The festive, the dancing, and I can't wait to eat. <laughs> Thank you for the opportunity to experience this, and I think that I experience all the time your festival, and this is amazing. I wish that we had more festival in my country. <laughs>
Namaskaram, my name is Natalia. I came from Poland. I've been here for 7 months, and this is my second year celebrating Pongal in here. In India, we don't have this kind of celebrations, and I'm loving it. It's so vibrant. People are having fun and celebrating farmers, and it's just so nice. So seeing so many people coming together.